Hi friends, welcome to JenTalk Education channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 1, group 2, group 4, SI, police, TET, டிஆர்பிக்கு தமிழ் புத்தகம், புதிய புத்தகம் நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்னா 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு வரை. இந்த புக்கோட நேம் செந்தமிழ். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம். இது வந்து டேஃப் அகாடமியில் உள்ளது. ஆகாஷின் தமிழ் புதிய புத்தகம், நியூ புக். இது டேஃப் ஐஏஎஸ் அகாடமியில் உள்ளது. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு புக்கு தேவைப்படுதா அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். புத்தக தேவைக்கு கொரியர் மற்றும் தபாலில் பெற 9566974903 இந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டேஃபோட அகாடமி நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். கால் பண்ணி உங்களுக்கு புக்கு வேணும், டீட்டெயில் வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த புக்கோட ரேட் என்ன அப்படின்னா 300 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதில் தலைப்பு 1ல் என்ன இருக்குது அப்படின்னா செய்யுள் பகுதி, 9ஆம் வகுப்பு செய்யுள் கொடுத்துருக்காங்க. இயல் 1, இயல் 2, இயல் 3, இயல் 4. 9ஆம் வகுப்பில் எத்தனை இயலில் என்னென்ன சாப்டர் இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு செய்யுள் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு பேஜில். அடுத்து 10ஆம் வகுப்பு செய்யுள் கொடுத்துருக்காங்க, இயல் வருஷப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து உரைநடை மற்றும் துணைப்பாட பகுதி கொடுத்துருக்காங்க. எத்தனை உரைநடை மற்றும் துணைப்பாடம், எத்தனை உரைநடை இருக்குது, அதில் என்னென்ன துணைப்பாடம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கொடுத்து பேஜ் நம்பரோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 10ஆம் வகுப்பு உரைநடை மற்றும் துணைப்பாட பகுதி. முதல்ல வந்து 9ஆம் வகுப்பு உரைநடை துணைப்பாட பகுதி, இது 10ஆம் வகுப்பு உரைநடை துணைப்பாட பகுதி. அடுத்து பகுதி 3 என்ன அப்படின்னா இலக்கண பகுதி. இலக்கண பகுதியில் என்னென்ன இலக்கணம்லாம் 9ஆம் வகுப்பில் இருக்குது அப்படின்னா தொடர் இலக்கணம், துணை வினைகள், வல்லினம் மிகுமிடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இடைச்சொல், உரிச்சொல், ஆகுபெயர், புணர்ச்சி, யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இது 9ஆம் வகுப்பில் இருக்குது. 10ஆம் வகுப்பு இலக்கண பகுதியில் எழுத்து, சொல், தொகாநிலை தொடர்கள், தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள், பொது வினாவிடை வகைகள், பொருள்கோள், அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், பாவகை அலகிடுதல், அணிகள். இந்த இலக்கணம் எல்லாம் 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு இலக்கண பகுதியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பகுதி 4ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு மொழியை ஆள்வோம், 10ஆம் வகுப்பு மொழியை ஆள்வோம் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொற்கள், 10ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொற்கள், அறிவை விரிவிசை அப்படிங்கிற டாப்பிக்கில் 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து அகராதியில் காண்க அப்படி கொடுத்துருக்காங்க. திருக்குறளை பற்றின பாடக்குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. புத்தக பின்பகுதி வினாக்கள், 9ஆம் வகுப்பு புத்தக பின்பகுதி வினாக்கள், 10ஆம் வகுப்பு புத்தக பின்பகுதி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு திருக்குறள் மொத்த அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு திருக்குறள் மொத்த அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா செய்யுள் பகுதி.
ஃபஸ்ட்டு செய்யுள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ் ஓவியம், ஈரோடு தமிழன்பனோட தமிழ் ஓவியம் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற பாடல் வரிகளோட வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பாடலில் இருக்கிற இலக்கண குறிப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் வீடு தூது. இது 9ஆம் வகுப்பு செய்யுள் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு செய்யுள் இங்கேருந்து இங்கே வர அதிகமாக இருக்குது. இது 10ஆம் வகுப்பு செய்யுள். 10ஆம் வகுப்பு செய்யுள் 2, இயல் 2, காற்றே வா அப்படிங்கிற பாரதியாரோட செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. நீரின்றி அமையாத உலகு, காற்றின்றி அமையாத உலகு, உயிர் இயக்கம் அப்படின்னு பாரதியாரோட பற்றி கொடுத்துருக்காங்க. அதோட இந்த பாடலுடைய சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை பாடிய ஆசிரியர் குறிப்பு பாரதியார் அவரோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. பாரதியாரை பற்றிய பாரதிதாசனின் சில புகழூர்கள், பாரதியாரை பற்றி பாரதிதாசன் எப்படிலாம் புகழ்ந்திருக்காருங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாரதியாரோட பாட்டு கொடுத்துருக்காங்க. இது 10ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள் இருக்குது. அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா தமிழ் செய்யுள் முடிச்சுட்டு உரைநடை பார்க்கலாம். இது 9ஆம் வகுப்பு உரைநடை துணைப்பாடம். உரைநடை இயல் 2, நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற உரைநடையிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதோட தெரிந்து கொள்வோம். நீர்நிலைகளின் பல்வேறு பெயர்கள்னால் என்ன? அகழி, உரைக்கிணறு, ஏரி, குளம், கண்மாய், ஆழிக்கிணறு, அணை, ஊருணி, கேணி, இதெல்லாம் நீருக்கு இருக்கிற பெயர்கள், நீர்நிலைகளின் பல்வேறு பெயர்கள்னு கொடுத்துருக்காங்க. உலக சுற்றுச்சூழல் நாள், நீரை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீர் மேலாண்மைனா என்ன அப்படி கொடுத்துருக்காங்க. கல்லணையின் பரப்பளவு, தமிழ் மக்களும் தண்ணீரும் பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார் அப்படிங்கிறவர் சர் ஆர்தர் காட்டன், அவரோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும் அப்படின்னு சொல்லி அகழி அப்படின்னா என்ன, கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். தமிழகத்தில் நீர்நிலைகளோட பெயரும் அதோட விளக்கமும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது 9ஆம் வகுப்பு உரைநடை மற்றும் துணைப்பாடம். 10ஆம் வகுப்பு துணைப்பாடம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ் சொல் வளம், தேவநேய பாவாணரை பற்றி கொடுத்துருக்காங்க. உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் பற்றி கொடுத்துருக்காங்க. இது 10ஆம் வகுப்பு உரைநடை துணைப்பாடம்.
10ஆம் வகுப்பு உரைநடை துணைப்பாடம் முடித்ததுக்கப்புறம் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. பகுதி 3 இலக்கணம். இலக்கணத்தில் 9ஆம் வகுப்பு இலக்கணம் தொடர் இலக்கணம், எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள், வினை பயனிலை, வினா பயனிலை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது 9ஆம் வகுப்பு. 9ஆம் வகுப்பு தமிழ் மற்றும் இலக்கணம். ஆகுபெயர் பற்றி கொடுத்துருக்காங்க. பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாகு பெயர் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் அது அதுக்கு உள்ள எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. இது 9ஆம் வகுப்பு இலக்கணம். அடுத்து 10ஆம் வகுப்பு இலக்கணத்தில் தொகாநிலை தொடர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. தொகாநிலை தொடர்னா என்ன, வேற்றுமை தொகைனா என்ன, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கொடுத்துருக்காங்க. அதோட ஒவ்வொரு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. வேற்றுமை தொகைனா என்ன, பண்பு தொகைனா என்ன, உவமை தொகைனா என்ன, உம்மை தொகைனா என்ன, இருபெயரொட்டு பண்பு தொகை, எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் டீட்டெயில்ஸோடு கொடுத்துருக்காங்க. தொகாநிலை தொடர், தொகுநிலை தொடர்கள். இது 10ஆம் வகுப்பு இலக்கணம். அடுத்து மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு இயல் கொடுத்துருக்காங்க. மொழியை ஆள்வோங்கிற இயலை அந்த பாடலை பாடியவர் கவிஞர் வாலி. அதில் மொழிபெயர்க்க அப்படிங்கிறதுக்கு ஆங்கில சொல் கொடுத்து அதுக்கு தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க. அடைப்புகள் உள்ள சொற்களை கோடிட்ட இடங்களில் பொருத்தமான வினை முச்சையை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆன்சரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. இது மொழியை ஆள்வோம்ல கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்புகளே மொழியை ஆள்வோம் அப்படிங்கிறதுல மொழிபெயர்ப்பு அப்படி சொல்லி கொடுத்து, if you talk to a man and language we understand that goes to his head, if you talk to him in his own language that goes to his heart, Nelson Mandela. அது அப்படியே தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மொழியை ஆள்வோங்கிறத தமிழ் மற்றும் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ் வார்த்தை கொடுத்து அதுக்கு நம்ம இங்கிலீஷ் கண்டுபிடிக்க மாதிரி அதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் கலைச்சொற்கள். எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை அப்படின்னா மிசில், கடல் மைல் அப்படின்னா நியூட்டிக்கல் மைல், காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பதிவிறக்கம் டவுன்லோட், பயணியர் பொய்ப்பதிவு, பயணியர் பெயர் பதிவு PNR, passenger name record, மின்னணு இயந்திரங்கள் எலக்ட்ரானிக் டிவைஸ். இந்த மாதிரி கலைச்சொற்கள் 9ஆம் வகுப்பு தனியாக, 10ஆம் வகுப்பு தனியாக கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டோம் அப்படின்னா புயல், லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, டொர்னேடோ அப்படின்னா சூறாவளி, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிவை விரிவிசை அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க 9ஆம் வகுப்பில்.
அப்படின்னா நமக்கு முதல்ல இயல் 1ல் நமக்கு திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம், இதை யார் எழுதுனது, அவரோட டீட்டெயில் ராபர்ட் கால்ட்வெல். அறிவை விரிவு செய்தது அப்படின்னா நம்ம படித்ததை நமக்கு ஞாபகப்படுத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இயல் 1ல் இதை எழுதுனது யார் அப்படிங்கிற. அழகின் சிறப்புனா பாவேந்தர் பாரதிதாசன், தண்ணீர் தண்ணினா கோமல் சுவாமிநாதன். ஃபஸ்ட்டு பேஜில் நீங்கள் எதுவும் படிக்கலைனாலும் இதை மட்டும் நீங்கள் படித்து எழுதுகிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அக்னி சிறகுகள்னா அப்துல் கலாம், மின்மினினா ஆயிஷா நடராஜன், ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிறது எழுதுன சுஜாதா. அப்படி இயல் வருஷப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து 9ஆம் வகுப்பு அறிவினை விரிசை, ஒவ்வொரு பாடத்துலேயும் இருந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இது 9ஆம் வகுப்பு. அடுத்து இது 10ஆம் வகுப்பு அறிவினை விரிவிசை. அதே மாதிரி தான் 10ஆம் வகுப்பு இயல் 1ல் நான் ஏன் தமிழ் காக்க வேண்டும் யார் எழுதுனா அப்படிங்கிறது முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோங்கிறது யார் எழுதுனா அப்படின்னா மான தன்னன். பச்சை நிழல்னா உதயசங்கர். இந்த மாதிரி இயல் 1 2 3 எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இது என்ன கொடுத்துருக்காங்க, 9ஆம் வகுப்பு அகராதியில் காண்க. அகராதினாலே நமக்கு டிக்ஷனரி தான். அகராதியில் காண்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நயவாமை அப்படின்னா விரும்பாமை. ஒரு தமிழ் சொல் கொடுத்து அதை அகராதியில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு உள்ள மீனிங் தான் அகராதியில் கண்டுபிடிக்கிற மாதிரி. அது இயல் 1ல் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இயல் 1 2 3 4 5 அப்படி இருக்க எல்லா இயலுக்கும் கொடுத்துருக்காங்க அகராதியில் காண்க அப்படிங்கிற மாதிரி. இது 10ஆம் வகுப்பு தமிழ் அகராதியில் காண்க அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இயல் 1ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வார்த்தைக்கெல்லாம் நீங்கள் அகராதியில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அடவினா என்னென்ன பொருள், காடு, சோலை, நந்தவனம், கூட்டம். அவல்னா நெற்பொறி, பள்ளம், குளம். சுவல்னா தோள்கட்டு, முதுகு, குதிரையின் கழுத்து, மயிர், மேடு. சேருனா கோபம், வயல், குளம். பழனம்னா வயல், மருது நிலம், பொய்கை. இந்த மாதிரி இயல் வருஷப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து 9ஆம் வகுப்பு திருக்குறள் பகுதியை பற்றி கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பில் இயல் 3ல் என்ன திருக்குறள் இருக்குது அதோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு திருக்குறள் பகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 9ஆம் வகுப்பு புத்தக பின் வினாக்கள். இயல் 1ல் மொழிங்கிற பாடத்தில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. புக் பேக் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஸ்டின் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கோடிட்ட இடங்கள், நிரப்புக எல்லாமே, இது இலக்கணம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்காங்க சைடில். இது வந்து புத்தக பின் வினாக்கள் 9ஆம் வகுப்பு. அடுத்து 10ஆம் வகுப்பு புத்தக பின் வினாக்கள் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இயல் 1 கொடுத்து கொஸ்டின் வித் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருக்கிறது எல்லாமே ஆன்சர். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்சரை மட்டும் நல்லா டார்க்காக கொடுத்துருக்காங்க. இது 10ஆம் வகுப்பு புத்தக பின் வினாக்கள். அடுத்து 9ஆம் வகுப்பு திருக்குறள் பகுதி கொடுத்துருக்காங்க.
என்னென்ன அதிகாரம் ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது அப்படிங்கிற திருக்குறளை கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், திருக்குறள் பகுதி முடிஞ்சிச்சு. இது எந்தெந்த பிரான்ச்சில் எங்கெங்கே அகாடமி வச்சுருக்காங்க, நீங்கள் எந்த ஊரை சேர்ந்த எந்த மாவட்டத்தை சார்ந்தீங்களோ அங்கே உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் வேணும்னா அதுக்காண்டி நம்பரும் கொடுத்துருக்காங்க. புக்கு வேணும்னாலும் சரி, நீங்கள் போய் ஜாயின் பண்ணனாலும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயும் TAF IAS academy வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் TNPSC group 2 group 4ஓட செந்தமிழ் புதிய புத்தகத்தோட ரிவ்யூ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.